பூமியில பார்த்த கண்ணா பின் திரும்பி பார்க்காம போவான்.
ஆமா, அவ வந்து உங்க புருஷன் சொல்லாம எனக்கு சாபம் வேற விட்டுட்டு போறாங்க.
ஆனா இப்பேற்பட்டவள இவ எப்பேற்பட்டவ தெரியுமா? தண்ணி கூட எடுத்து
நான் கேட்கிறேன், நான் கட்டி பிடிச்சிருக்கேன்னா உன் புருஷனை கட்டி பிடிச்சிருக்கான்னு பாரு. உன் புருஷனை போட்டு தடவுறான் பாரு.
பாவி மவள எப்படிதான் வந்தியோ?
ஏங்க என்ன இருக்கீங்க?
இங்கிட்டு வந்துருங்க. அவன் என்ன உடும்பு புடி பிடிப்பாளான்னு இருக்குது.
ஏ உன் புருஷன் என்ன பிடிச்சிருக்கான் பாரு. அந்த ஆளுக்கு தெரியுது இதை விட இது நல்லா இருக்குதுன்னு. அங்க வாரு மைக்சர்காரே, நீங்களே சொல்லுங்க, நான் அழகா இருக்கேன்னா அவ அழகா இருக்காளா? நான் தானே அழகா இருக்கேன். என் கண்ட காலை பாருங்க. வாங்க போயிட்டு வரல.
அட பாவி மவள, எப்படிதான் சமாளிக்க முடியலடா அப்பா.
ஏங்க
தண்ணி கூட எடுத்து மாதேனி தையலவள் வந்தாலுமே
தண்ணி கோடமெடுத்து மாதேனி தனி வழியில் வந்தனே.
அது தவறி கீழே விழுந்தாள், அடி தவறி கீழே விழுந்தாள் என் மாதேனி தண்ணி கூட போயிடுமே.
சுவாமி, தெருவிலே விட்டார் என்று தெருவிலே விட்டார் என்று சாமி இந்த தையலால் ஒருத்தியவள் தலையை விரித்து கொண்டு தலையை விரித்து கொண்டு சாமி அவள் தானது வாராளையா. இங்கே பாருங்கள், அவள் போய்விட்டாள்.
கண்ணை சித்ரா, அவதான் இப்படி இருக்கா, இவ எப்படி வர்றாளோ தெரியல.
ஆமாம் சுவாமி, அவளாவது பரவாயில்லை, சீவி சிங்க அரைச்சு பூவும் பொட்டோடு வந்து பெருங்கூடத்தோடு நின்று ஆடு ஆடுன்னு ஆடிட்டு போனான். இப்ப இவ என்ன பண்றாள் தெரியுமா? தலையை விரித்து கொண்டு, அதுவும் மாசமாக நிறவார பல மாச கர்ப்பிணியாக இருப்பாளான் இருக்கு. ஆனால் ஐயோ அம்மா ஐயோ அம்மான்னு வயிறுவாயா அடுத்து வந்து கொண்டிருக்கிறாள் சுவாமி. இது பெரிய அவச குணம். அவள் வந்து செல்லட்டும், அப்புறம் நம்ம போவோம். வாருங்கள்.
ராசா பாரு பாருன்னு ரோசா பூவு வாங்கி வச்சு.
ஏய் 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 அம்மா, வயிறு முட்டுதுமா. ஆயா ஆயா, என்ன என்ன குடையுதா? என்னம்மா
ஏண்டி நீ ஏய் முத நீ யாரு, ஏன் அப்படி முக்கிட்டு அலையிற?
அங்கே வேற அது என்னை பார்க்க ஒல்லண்டுட்டு கிடக்குது வேறு. அம்மா, அந்த ரோஸு கலர் சேலை எங்கிட்ட திருப்பி விடு சாமி. என்னைய மாதிரியே அதுவும் படுத்து கிடக்குது வேறு.
ஏ ரோஸு
எழுப்பி விடு, அங்கிட்டு திரும்பி படுத்துக்குச்சு. ஏந்திரி சாமி, என் மூஞ்சியை கொஞ்ச நேரம் பாரு, தூக்கம் தெளிஞ்சிரும். நான் அவ்வளவு அழகாக இருக்கேன் மத்தியா. இந்த கிளம்பி திரும்பி ஆயா ஆயா என்னைய மாதிரியே இருக்காங்களா ரெண்டு பேர்.
எங்கோ பாருங்க எந்திரிக்கா.
ஆ நல்லாவே இல்லையா? நாளைக்கு ஆஸ்பத்திரி போயிட்டு வந்தால் சரியாயிரும்னு நினைக்கிறேன். ஆ எனக்கு தான் இப்படி ஆகி போச்சு, யாருன்னு தான் தெரியல.
ஆய் பொச்சா.
ஆ இந்த நிலைமைக்கு காரணம் உன் புருஷனாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். உன் புருஷன் என்கிட்ட ஃபோன் நம்பர் வாங்கிட்டு வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அதனால தான் நீ இப்படி இருக்கிற. ராஜா வருவாருன்னு ரோசா பூவு வாங்கி வந்தேன்.
ராசா வாரு வரனே ரோசா பூவு வாங்கி வச்சே.
ராஜா வர காணலையே இந்த ரோசா பூவு வாடுவீங்க.
ராசா வருவ காணே ரோசா பூவு வாடுதங்கே. ஐயா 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 ஐயா
புதுசுல டிஸ்பிளே போய் விட்றாத.
போதும்டா போதும்டா பாப்பா. ஐயோ கோவிந்த நாமம்
மச்ச வருவாருன்னு மல்லாக்க படுத்திருந்தேன்.
மசாபா ருவரனே மல்லாக்க படுத்திருந்தேன்.
மச்ச வர காணலையே அங்கே மாடு வந்து மிதிச்சிருச்சே.
மாடு மிதிச்சிருச்சா?
மாடு அங்க மிதிக்கிறவளுக்கு நீ என்ன பண்ணிட்டு இருந்த?
சொரணையா இருக்குதுன்னு படுத்துட்டேன். மிதிச்சு
ஐயோ என்னாச்சு?
ஐயோ அம்மா
ஐயோ ஏமா முட்டுதா முட்டுதா
ஐயோ ஐயோ
என்ன சூடு பிசி பிசியா? ஏ ஆயா ஆயா ஆயா
ஐயா, என் கதையை நாலு பேர் கேளுங்க,
ஏண்டி உன் கதையில ஒரு ஆள் கேட்கறது பெருசுனா.
மீதி பேர் படுத்து தூக்குங்க. எங்க ஊர்லயே அழகில சிறந்த பொம்பளை பிள்ளை யாருன்னா நான் ஒரு ஆளுதான். அம்பூட்டு அழகு.
ஓஹோ,
என் அழகை பார்த்துப்புட்டு ஊர்ல உள்ள பயலுக்கு பூரா என்னை எப்படியாவது அப்படியாவது ஏதாவது செஞ்சிடணும்ட்டு
எப்படியாவது ஏண்டி வா முகரைக்கு வா.
முகரையிலையா செய்வாங்க.
அப்புறம்
முட்டையை கடிக்கி வடையை தின்னி சருப்பத்தை குடுக்கி வெள்ளக்கமாறு பிஞ்சு போயிடும்.
ஏண்டி கடலை முட்டைக்கு ஏண்டி இப்படி திட்டுற? ஆ
முகரையில செய்வாங்க.
இல்ல வா முகரைய பார்த்துட்டு செய்யறாங்களே அதான் பெருசு.
மூஞ்சியெல்லாம் இப்போ எவனும் பார்க்கறதில்ல, எல்லாம் தான் கருப்பு துணியை போட்டு கட்டிக்கிறாங்களே.
அப்புறம் ஓஹோ,
அதனால அவங்க வந்து அழகுல சிறந்தவன் நான் தான்.
அழகுல சிறந்தவ.
கண்டுபிடிச்சிட்டேன்.
இந்த பிள்ளைக்கு அப்ப யாருங்கிறது தெரிஞ்சு போச்சு.
யாரு?
இந்த பையன் முதல்ல ஏந்திரிச்சு ஓடுனேன் பின்னாடி. என்னைய சொல்லி முடிச்சிட்டேன் தூங்குறப்ப. என்னை நீ இன்னும் பார்த்ததில்ல, நெசமா சத்தியமாக பார்க்கல. இதை பார்த்து கூட உனக்கு ஞாபகம் இல்லை வேண்டா. ம் வந்து முழிச்சு முழிச்சு பார்த்துவிட்டு இப்போ பார்க்கவே இல்லைங்கிறேன். ஆ நீ பிடிக்கி நாளைக்கு மூத்திரத்தை அடிச்சு குடி. அழகுல சிறந்தவன் நான் ஒரு ஆளுதான்.
ஓஹோ.
என் பயலுக்கு பூரா என்னை எப்படியாவது பண்ணணும்னே நினச்சாங்க.
ஆ
ஒரு நாள் வீட்டில் போய் தூங்கலான்னு வீட்டுக்கு போனேன். ஒருத்தன் வந்தேன், வெள்ளக்கமாத்தை எடுத்து அட்டி அட்டின்னு அடிச்சு போட்டேன்.
ஆ யாரு? கலையரசனா?
ஆ அவன் எத்தனை அடித்தாலும் திருந்த மாட்டேன்.
ஆ
வெள்ள அவனும் திருந்துற மாதிரி கிடையாது.
ஆ
எல்லாம் பழையபடி ஆரம்பிச்சிட்டாங்களாம்.
ஓஹோ.
என்கிட்ட இந்த வருஷம் கிட்ட வந்ததுனால நான் உருப்படியாக இருக்கிறேன்.
ஆ
ஆமாம், விளக்கு மாத்திர அடிச்சு போட்டேன்.
ஆ
அவன் வெள்ளக்கு மாத்திர அடி வாங்கின வெறிக்கு அதுக்கு நல்லா கல்லு தண்ணி நுர தண்ணி விற்றுருக்குது.
சரி. ஆ
போய் சாராயத்தையும் கல்லையும் கிண்ணுன்னு போதையில் குடிச்சுப்புட்டு நாவே அடி வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டான்ட்டு என்ன வந்துட்டு இந்த மாதிரி ஆடி மாதம் காற்று விசு விசுன்னு அடிச்சிச்சு.
சரி. ஆ சரி.
இப்படி மேற்கந்து கிழக்கமாக காற்று அடிச்சிச்சு.
ஆ ஆ
நான் கிழக்க கட்டில் போட்டு கிழக்க தலையை வச்சு மேற்க காலை நீட்டி படுத்திருந்தேன்.
அரும அருமை.
இந்த காற்று விசு விசு நெல்லா விளைச்சு பட்ட பகலாட்டம் ராத்திரி பத்து மணிக்கு இப்படி இந்த காசு விசு விசுன்னு அடிக்கவும் காலை கொஞ்சம் விரிச்சு வச்சு தூங்கிட்டேன்.
ஆ சரி. ஆ சரி.
அப்பத்தான் காற்று பூத்துன்னு அடிச்சு. காற்று வேகமாக அடித்தோடனே என் சேலை துணி வந்து
ஆ ஏய் சேலை துணி.
என் சேலை துணிமணியெல்லாம் வந்து மூஞ்சியில் மூடிருச்சு.
ஐய.
நான் அப்படியே குழு குழுன்னு இருக்குதுன்னு தூங்கிட்டேன்.
ஆ
அப்போத்தான் இந்த விளக்கு மாத்திர அடி வாங்கின போதையில் வந்து அப்படி எட்டி பார்த்துருக்கிறேன்.
சரி.
நான் கட்டில்ல மட்டமல்லாக்க தூங்குனதுக்கு அவன் அடி வாங்கின வெறியில வந்து பார்த்ததுக்கு அவன் குடிச்சிருந்த போதைக்கு என்னை பார்க்க அவனுக்கு எப்படி இருந்துச்சோ, மம்புட்டி போட்டு வெட்டுற மாதிரி இருந்துச்சு.
ஆ ஓஹோ. ஆ ஆ
நானும் நல்லா இருக்குதுன்னு விட்டுட்டேன்.
சரி.
அன்னைக்கு போன விந்தியா இன்னமும் அந்த ஆளையும் அவன் என்ன செஞ்சான்னு தெரியல, தூங்கிட்டேன்.
ஓஹோ. ஏண்டி அவ என்ன பண்ணனியா? ஓஹோ.
சொரணையா இருக்குதுன்ட்டு உன்னை பார்த்து கேட்கிறேன் மச்சியா, பொம்பளை பிள்ளைய பிறந்தா எத்தனை மாசத்துல பிள்ளை பக்கலாம்?
அந்த அளவுக்கு தூங்கிட்ட. ஆ அதிகபட்சம் ஒரு ஒன்பது பத்து.
ஒம்பது பத்து.
ஆமா
அப்படி குறை மாசத்துல பிறந்தா ஏழு.
ஆமா, குறை மாசத்துல பிறந்தவன் நம்ம தாளக்கார பையலாட்டி.
அது மாதிரி.
ஆ
ஆனால் அந்த பாய் மகளுக்கு மாதம் எத்தனை தெரியுமா?
எத்தனைடி?
இருபத்தி நாலு மாதம் ஆகுது.
ஏய் அதிரடி கணக்கு இருபத்தி நாலு மாசம்.
கணக்குக்கு வருஷம் ரெண்டாயிருச்சு.
ஆ
பயலு வெளியே வர மாட்டேங்கிறேன், உள்ளேயே புடிவாதமாக இருக்கிறேன்.
சரி.
ரோட்டில் நடந்து போனால் பின்னழகை பார்த்துப்பிட்டு பதினஞ்சு பேர் வராங்க.
ஓஹோ.
முன்னாடி வந்து பார்த்தோன்னா ரயில்வே கேட்டு போட்ட மாதிரி இருக்கும், தெரிச்சு ஓடிடுறாங்க.
ஆ
என் புருஷனை கண்டீங்களா?
கெண்டையும் இல்ல கெளுத்தியும் இல்ல.
என் என் பையன் உள்ள இருந்துக்கிட்டே பேசுறேன்.
எப்படி பேசுவியா?
நல்லா பேசுவேன்.
ஆ?
ஆ பேசுவேன் பேசுவேன்.
ஓஹோ, பேசட்டா?
ஆ
பிடிக்கா, நீ பேசுறியா என்ன? நீ முத பேசுறியே, கூட்டு பாரு எப்படி.
என் பையன் என் பையன் பேசுவேன். தம்பி
ஏமா
என்னடா சாமி உள்ள பண்ற?
உள்ள ரொம்ப உக்கரமா இருக்குமா, ஒரு ஃபேன் இல்ல, கரண்ட் இல்ல.
உள்ள ரொம்ப உக்கரமா இருக்குதா?
ஆ ஆ
கவலைப்படாத, விநாயக மைசெட்டுக்கார்ட்ட சொல்லி ஒரு ஃபேனை வாங்கி உள்ள தள்ளி விடுறேன்.
சரிம்மா. அம்மா கரண்ட் இல்லையே.
கரண்ட் இல்லைனாலும் கவலைப்படாதடா, நம்ம மைசெட்டுக்கார்ட்ட ஒரு டியூப் லைட்டை வாங்கி லவ்வுக்குன்னு சொருவி விட்டுறேன், புளிச்சுன்னு எரியும்.
ஆ அம்மா எனக்கு இதெல்லாம் பிரச்சனை இல்லைம்மா.
என்ன சாமி?
ஒரு மணிக்கு மேல மட்டும் தலையில உச்சந்தல மொட்டு மொட்டுன்னு சத்தம் கேட்குது. அது என்ன?
அதுதான் எவன்னு என்னாலேயே கண்டுபிடிக்க முடியலடா. அந்த நேரம் நான் தூங்கிடுறதுடா.
அது என்ன அப்பம்போது எச்செல்லாம் துப்புறாங்களே தலையில.
எப்படித்தான்டா செய்கிறாங்க என்னன்னே தெரியலடா சாமி.
ஓஹோ,
நீ எதுக்கு கவலைப்படாத.
ஆ.
ஐயா, இந்த புருஷுக்கு இந்த பிள்ளைக்கு அப்பேன் நீயா? வெள்ளை சட்டக்காரரே நீயா? நீ தான் இந்த பொந்துக்குள்ள வந்துக்கிட்டே எட்டி எட்டி பார்க்குற. எனக்கு சந்தேகமாக இருக்குது. எங்க பச்சை துண்டுக்காரர் இந்த பிள்ளைக்கு அப்பேன் நீயா? சாமி சாமி, யாராவது மணப்பாறை பெரிய ஆஸ்பத்திரி வரைக்கும் வாங்க, ஒரு கையெழுத்து போட்டீங்கன்னா ஆப்ரேஷன் பண்ணி விட்டுருவோம்.
ஐயோ, இந்த வேலைக்கு நாங்க வர்றது இல்லப்பா.
ஏய், நீ இந்த பிள்ளைக்கு அப்ப யாருன்னே தெரியல.
தம்பி சாலக்கார பையலே, அந்த இது வேணுமா அந்த பேரை ஏத்திக்க.
ஆ சத்தியமா சொல்றேன், இந்த பிள்ளைக்கு அப்ப இவனா இருக்க முடியாது.
எப்படி சொல்ற?
அது எச்சு துப்ப மாட்டேன், அவன் கீழே துப்பத்தான் லாய்க்கு. ஐயோ, உரசி பார்த்துட்டேன். என் கடப்பார சாமி வந்துருச்சு, என் தூணுக்கால சாமி வந்துருச்சு, என்ன பெத்த ராசா, என் சாமி.
ஏய் சேலை தூக்கி மேல போடுறீ.
ரெண்டே முக்கா ரெண்டே முக்கா வருஷமா எங்க சாமி இருந்த?
ஏய் நாதாரி முண்டை, சேலை தூக்கி வயித்த போட்டு மூடுறீன்னு.
ஐயோ சாமி, என்ன பெத்த ராசா, வா சாமி. அந்த ஓட்டையை பார்த்து தானே நீ இருந்த.
சீலைய தோல்ல போடுறீ.
தோலையும் போட முடியாது, ஊர்லையும் போட முடியாது.
வா வாங்க எங்க சின்னம்மா.
அட கட்டிய தின்னி, என் வடைய தின்னி, என் சருப்பத்தை குடுக்கி, என் ரசத்தை என்னை சின்னாயிக்கிறியா?
என்னம்மாவா?
நான் உனக்கு சின்னாய் தானே, நீ எனக்கு பையன் தானே, மரியாதையை பால் குடிவா.
ஐயா குழந்தையா இருக்கும்போது
அப்ப நீ பையன் தானே, குழந்தை இப்ப இப்ப சின்னாயி தின்னாயிங்கிற அப்படி சொல்லலாமா?
ஒரு தடவை ஒரு தடவை.
இப்படி ஒரு ஒரு பச்சை பிள்ளையோ ஒண்ணும் தெரியாத பிள்ளைய இப்படி மாசமாக்கி போட்டு அக்காவா வெள்ளக்குமார் பிஞ்சு போயிரும் பார்த்துக்கா.
சரி சரி அக்கா அக்கா
ஏய் ரொம்ப முக்காத, குழந்தை கீழே விழுந்துற போகுது.
அதெல்லாம் தூக்கி வச்சுக்குவேன்.
ஓஹோ,
இப்ப என்னம்மா கேக்குற நீ?
ஏடி ரெண்டு ஒட்டிக்கிச்சு வயிறும்.
இப்ப உனக்கு என்ன?
என் பிள்ளைக்கு பதில் சொல்லு.
இது யாரு?
இது இதுதான் உன் பையன், உன் புள்ள உள்ள இருக்கேன்.
நான் உன்னை பார்த்ததே இல்லையம்மா.
என்ன நில வெளிச்சத்துல வந்து யாவும் இல்லையா?
இன்னைக்கு தான் இன்னைக்கு தான் பாக்குறேன்.
இதை பார்த்து யாவும் இல்லையா?
ஐயோ
இதை பார்த்து தெரியலையா? இதை தலையை விட்டு பாரு, அடையாளம் தெரியும். அப்ப நல்லா இருந்துச்சா? அப்ப உனக்கு புழு புழுன்னு இருந்துச்சா?
பார்த்ததே இல்லம்மா, இப்பதான் உன்னை பாக்குறேன்.
அதெல்லாம் பார்க்க முடியாது, இருட்டுக்குள்ள தெரியாது.
அம்மா பொண்ணு, நீ அறியாத பொண்ணு,
அறியாத பொண்ணு தெரியாத மரியாதையை என் பிள்ளைக்கு வழி சொல்லிட்டு போ.
முடியாது.
கட்டியை தின்னி
எனக்கு ஏற்கனவே கல்யாணம் முடிஞ்சிருச்சு.
கல்யாணம் முடிஞ்சிருச்சா?
ஆமா
அடி பாவி கொலகாரா, அவ எவ்வளவு
முடிஞ்சிருச்சுப்பா.
ஏய் ஏண்டி வார ஓரத்துல என் புருஷன் தான் கிடைச்சானா? நீ எங்கடி போய் புள்ள வாங்கின என் புருஷனை பிடிச்சி இழுத்துட்டு இருக்கிற?
அந்த ஓம் புருஷனா மானம் கெட்டு போயிடும்.
ஆமா, என்னங்களே வரவெல்லாம் மானம் கெட்டு போயிரும், மரியாதை கெட்டு போயிருமுன்னு.
அடியே மந்த சிரிச்சு ஊரு சிரிச்சு உரமுறைக்கு வந்துடும்.
என்னடி இதெல்லாம் நான் சொல்லணும்டி?
அந்த ஆளு ஏன் புருஷன், ஏன் புருஷன், நீ எதை வச்சுட்டு ஓம் புருஷன் சொல்ற?
என் புருஷன்டி. எதை வச்சுடி உன் புருஷன் சொல்ற? எனக்கு தாலி கட்டி இருக்கிறாரு.
அடி பாவி, உனக்கு தாலி கட்டின புருஷன், உனக்கு கழுத்து புருஷன், எனக்கு வகுத்து புருஷன்.
ஆ பவுத்து புருஷனா?
உன்னைய தாலியை கட்டிட்டு சோ தாலியை கட்டிட்டு சோழி முடிச்சிட்டேன்.
ஆ
என்னைய சோழியை முடிச்சுட்டு உனக்கு தாலியை கட்டியிருக்கேன்.
அடி பாவி, யாரு உன்னை என்ன செஞ்சாங்களோ தெரியல.
இங்க பாரு, உலகத்திலேயே தாலி கட்டினாதான் பொண்டாட்டின்னு சொல்லாத.
ஆ
இப்ப தாலி கட்டினவ பொண்டாட்டி இல்ல, புள்ள பக்கம் போறதுதான் பொண்டாட்டி. அவதான் என் புருஷன்.
ஐயோ
அவளை பேச விட்டு பொம்மநாட்டி பேச விட்டு கம்மநாட்டி நீ நின்றுட்டு இருக்கிற.
இப்ப எங்கிட்ட பேசுறியா? அப்ப போன்னு சொன்னீல்ல.
அவ என்னது பேசுறா? மரியாதை என் புருஷனை விட்டு ஓடுறி.
ஏ போ, இப்ப போ.
ஏய், என் புருஷனை விட்டு மரியாதை ஓடுறி.
இங்க பாருமா, என் மனைவி, நீ என்கிட்ட பேசுறியா?
ஏய், அவ அவ உன் பொண்டாட்டி நான் யாரு? அப்ப நான் யாரு?
நீ நான் உன்னை பார்த்து ஏ போறியா லேடி?
இந்த பிள்ளைக்கு அப்ப யாரு? சாக்கு வச்சு தொட்டு தொட்டு பாக்கிறேன், முட்டையை கடிக்கி தொட்டு தொட்டு பாக்கிறேன்.
ஏய் போனி முதல்ல
ஏய் போறியா?
மரியாதை என் புருஷனை விட்டு பாத்தியா அவுத்து விட்டு பாக்கிறேன். பாத்தியா உன் முன்னாடியே அடையாளம் பாக்கிறேன், அவுத்து விட்டு அவுத்துட்டு பாக்கிறேன்.
மேல போடு தொலடி.
மேலதான் போறேன், சிக்க மாட்டேங்குது. போ, இது இந்த மாதிரி என்ன மசலுக்கு நீ வச்சுக்க.
அட கீழே போடு.
கீழே போடலாம்னு வா, கீழே போடலாம்னு வா, வா மச்சான்.
கீழே கீழே ஏண்டி, ஏய் கீழே போட்டனால தான் இப்படி இருக்கு.
ஏய் இங்க பாரு.
அதையும் தாளக்காரன் நக்கிறேன் பாரு. இது துவச்சி ஏழு வருஷம் ஆகுது.
ஏய் போறியா இல்லையாமா?
என் பிள்ளைக்கு வழி சொல்லு, என் பிள்ளைக்கு வழி சொல்லு.
என்ன வழி? இங்க பார், அங்க இருக்கான் பார்.
ஒண்ணு யாரு யாரு
ஆமா போன கூட போ.
கூட்டத்துல இல்ல என் புருஷன் இல்ல, நீ தான் இந்த பிள்ளைக்கு அப்ப வா.
ஏய் முடியாதுடி, போறியா?
போயிருடி.
போறி ஓ
என் சோதி,
ஐயோ
ஏ சோதி, மரியாதையா சொல்றேன், என் புருஷனை விட்டுட்டு ஓடுறீ
ஏய் ஏய் ஓடுறு.
சொல்லிட்டு மரியாதையா என் புருஷனை விட்டு போயிரு, உனக்கு மரியாதை இல்ல.
போட்டேன்னு வச்சுக்க. ஏய்
அடுத்த என் புருஷன் மேல ஆசைப்படுறீங்களா ஒரு பொம்பளையா?
யாரடி ஆசைப்படுறா?
நீதான்.
ஏண்டி நீங்க ஆசைப்படுறீங்களா? நான் என் புருஷனை விட்டு நான் எங்கடி போனேன்?
நானும் ஆசைப்பட்டேன்.
வேண்டாண்டி, இப்ப மரியாதை சொல்றேன், இந்த இடத்த விட்டு போயிரு.
இப்ப இரு, நீ பொம்பளை, நீ பொம்பளை, நானும் பொம்பளை தானே.
ஆமா.
நான் எப்படி புருஷன் இல்லாம ஊர் ஊரா திரியிறேன், அது மாதிரி இருந்தாலும் விட்டுட்டு நீ ஊர்ல அலைய வேண்டியதானே.
ஆ நான் என்ன கட்டின புருஷனை விட்டு ஊர் ஊரா தெரியுறேன்? ஏய் போடி முதல்ல.
முதல்ல என் புருஷன் விட்டு போ, மரியாதை என் புருஷன் விட்டு போடி.
முடியாது.
ஏ வாயா வாயா.
பாரு,
அடி போடியே, உன்னைய கெஞ்சின நேரத்துக்கு
ஒரு நாளைக்காவது
ம்
பன்னீர் வட்டியில உள்ள பூந்திருந்தேன்னா நேரம் ஒரு இரநூத்தொம்பது புருஷனை தயார் பண்ணியிருப்பேன்.
ஆ
யார் யாரு கையெழுத்து போட என் பின்னாடி வர்றீங்களோ உங்களுக்கெல்லாம் பொருள் காட்சி காமிக்கப்படும்.
போடி போ.
கட்சியா
இப்போ சொல்றேன் கேளு, நானும் சொல்றேன் கேளு.
ஆ என்ன சொல்ல போற?
என்னைக்கு ஒரு வாய் நிறைஞ்ச பொம்பளை வயிற்று வயிறு வயிறுமா இருக்க பொம்பளைன்னு கூட பார்க்காம அந்த ஆளை ஏன் புருஷன் ஏன் புருஷன் நீ கூட்டிகிட்டு அலையிறியோ, நான் எப்படி பிள்ளை பிள்ளைக்கு புருஷன் இல்லாமல் அப்ப இல்லாமல் ஊர் ஊரா புருஷன் புருஷன் அலையிறனோ அது மாதிரி நீ ஒரு காலத்தில் உன் புருஷனை பிரிஞ்சு நாயா பேயா ரோட்டில் நாதாரியா அலையிறியாலேன்னு பாரு பாரு, உன்னை பேசிக்கிறேன், நீ பாரு, நீ பாரு.
ம் ம் ஓடி ஓடி.
சரி போமா தாயே.
போனால் போகட்டும் போடா.
ஏங்க ஒன்றும் சமாளிக்க முடியல.
இந்த பெண் எப்பேற்பட்டவ தெரியுமா?
எப்படிப்பட்டவர்?
செய்யாத குற்றங்களை செய்ய செய்யாத குற்றங்களை எமாதினி செய்ததினாலையல்லோ,
குற்றங்களை மாணி செய்து தாமரியோ.
அவள் செய்ததினாலையல்லோ, அடி செய்ததினாலையல்லோ, அவர் கணவர் தெருவிலே விட்டானடி.
தெருவிலே விட்டார் என்று, தெருவிலே விட்டார் என்று, தெருவிலே விட்டார் என்று சாமி இது எந்த ஊரு யாரு தேசம், எந்த ஊரு யார் தேசமோ, எந்த ஊரு யார் தேசமோ சாமி எமக்கறிய சொல்ல வேணும்.
அடி தெற்கவே குதுளைதான், அடி தெற்கவே குதுளைதான், எமாதினி தென்னை மரம் சோலை வரார். தெற்கவே குதுளைதான் எமாதினி தென்னை மரம் சோலை வரார். அந்த தென்னை மரம் சோலை வாராய், அடி தென்னை மரம் சோலை வாரார், எமாதினி சிங்கார வனத்தில் வரார்.
தென்னை மர சோலை கண்டே, தென்னை மர சோலை கண்டே சாமி ஒரு சிங்கார வனத்தை கண்டே. இந்த சிங்கார வனத்தருகே, இந்த சிங்கார வனத்தருகே சாமி ஒரு சாவடியும் காணேன் ஐயா.
அடி காணு நன்றி சொல்லையடி, அடி காணு நன்றி சொல்லையடி, எமாதினி காண குயில் நம்பி. அடி அன்னமே சித்திரத்தை, அடி அன்னமே சித்திரத்தை எமாதினி கண்ணாலே பாரடி.
சாமி இது யாரு கட்டி வச்சார்?
அண்ணே குள்ளஞ்சிட்டி.